வணக்கம். வணக்கமாக வரவேற்கிறோம் Kural Koodu விற்கு. திருவள்ளுவரின் குறள் களஞ்சியத்தில் மூழ்கி வாழ்க்கை பாடங்களை பெற வாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கும் முன் லைக் அழுத்தி, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை அழுத்தி உடனடி அறிவிப்புகளை பெறுங்கள். சரி, இன்றைய குறள் பயணத்தை தொடங்குவோம். அத்தியாயம் நான்கு. குறள் பால் அறத்துப்பால். குறள் இயல் பாயிரவியல். அதிகாரம் அறன்வலியுறுத்தல். குறள் முப்பத்தொன்று. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. பொருள்: சிறப்பையும் செழிப்பையும் தரக்கூடிய அறவழி ஒன்றைத் தவிர ஆக்கமளிக்கக்கூடிய வழி வேறென்ன இருக்கிறது? ஆங்கில பொருள்:
Virtue will confer heaven and wealth. What greater source of happiness can man possess?
குறள் முப்பத்திரண்டு. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. பொருள்: நன்மைகளின் விளைநிலமாக இருக்கும் அறத்தைப் போல் ஒருவருடைய வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது எதுவுமில்லை. அந்த அறத்தை மறப்பதை விடத் தீமையானதும் வேறில்லை. ஆங்கில பொருள்:
There can be no greater source of good than the practice of virtue. There can be no greater source of evil than the forgetfulness of it.
குறள் முப்பத்தி மூன்று. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும்வா எல்லாஞ் செயல். பொருள்: செய்யக்கூடிய செயல்கள் எவை ஆயினும் அவை எல்லா இடங்களிலும் தொய்வில்லாத அறவழியிலேயே செய்யப்பட வேண்டும். ஆங்கில பொருள்:
As much as possible, in every way, incessantly practice virtue.
குறள் முப்பத்தி நான்கு. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற. பொருள்: மனம் தூய்மையாக இருப்பதே அறம், மற்றவை ஆரவாரத்தைத் தவிர வேறொன்றுமில்லை. ஆங்கில பொருள்:
Let him who does virtuous deeds be of spotless mind. To that extent is virtue, all else is vain show.
குறள் முப்பத்தைந்து. அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பொருள்: பொறாமை, பேராசை, பொங்கும் கோபம், புண்படுத்தும் சொல் ஆகிய இந்த நான்கும் அறவழிக்குப் பொருந்தாதவைகளாகும். ஆங்கில பொருள்:
That conduct is virtue which is free from these four things, viz., malice, desire, anger and bitter speech.
குறள் முப்பத்தாறு. அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. பொருள். பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று நாள் கடத்தாமல் அறவழியை மேற்கொண்டால் அது ஒருவர் இறந்தபின் கூட அழியா புகழாய் நிலைத்து துணை நிற்கும். ஆங்கில பொருள்.
Defer not virtue to another day, receive her now, and at the dying hour she will be your undying friend.
குறள் முப்பத்தேழு. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. பொருள். அறவழியில் நடப்பவர்கள் பல்லக்கில் உட்கார்ந்து செல்பவர்களைப் போல வாழ்க்கையில் வரும் இன்ப துன்பங்கள் இரண்டையும் எளியவாகக் கருதி மகிழ்வுடன் பயணத்தை மேற்கொள்வார்கள். டோட் தீய வழிக்குத் தங்களை ஆட்படுத்திக் கொண்டவர்களோ பல்லக்கை தூக்கிச் சுமப்பவர்களைப் போல இன்பத்திலும் அமைதி கொள்ளாமல் துன்பத்தையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவமின்றி வாழ்வையே பெரும் சுமையாகக் கருதுவார்கள். ஆங்கில பொருள்.
The fruit of virtue need not be described in books, it may be inferred from seeing the bearer of a palanquin and the rider therein.
குறள் முப்பத்தெட்டு. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். பொருள். பயனற்றதாக ஒருநாள் கூட கழிந்து போகாமல் தொடர்ந்து நற்செயல்களில் ஈடுபடுபவருக்கு வாழ்க்கை பாதையைச் சீராக்கி அமைத்துத் தரும் கல்லாக அந்த நற்செயல்களே விளங்கும். ஆங்கில பொருள்.
If one allows no day to pass without some good being done, his conduct will be a stone to block up the passage to other births.
குறள் முப்பத்தொன்பது. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. பொருள். தூய்மையான நெஞ்சுடன் நடத்தும் அறவழி வாழ்க்கையில் வருகின்ற புகழால் ஏற்படுவதே இன்பமாகும். அதற்கு மாறான வழியில் வருவது புகழும் ஆகாது, இன்பமும் ஆகாது. ஆங்கில பொருள்.
Only that pleasure which flows from domestic virtue is pleasure. All else is not pleasure, and it is without praise.
குறள் நாற்பது. செயற்பால தோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பால தோறும் பழி. பொருள். பழிக்கத்தக்கவைகளைச் செய்யாமல் பாராட்டத்தக்க அறவழிச் செயல்களில் நாட்டம் கொள்வதே ஒருவர்க்கு புகழ் சேர்க்கும். ஆங்கில பொருள்.
That is virtue which each ought to do, and that is vice which each should shun.
இன்று ஒரு குறள், நாளை ஒரு நல்ல மாற்றம். இந்த காணொளியை பார்த்ததற்கு நன்றி. லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மேலும் முந்தைய குறள் வீடியோக்களும் எண்டில் உள்ளது. அதை கிளிக் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் புதிய அப்டேட்ஸுக்காக பெல் ஐகானை அழுத்துங்கள். மீண்டும் சந்திப்போம் குறள் கூடுவில். நன்றி, வணக்கம்.